இது வந்து horseradish ஒரு சாதனம்.
ஹார்ஸ் ரேடிஷை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த ஹார்ஸ் ரேடிஷை வச்சு இப்போது பெரிய விவாதமே நடந்துட்டுருக்கு. இது என்ன, இதோட பலன்லாம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், T N C Tamil செய்தியாளர். horseradish இது ஒரு முள்ளங்கி வகையை சேர்ந்தது. இதை தமிழில் குதிரை தாலி, குதிரைவாலி, ஆமை கிழங்கு, இல்லாட்டி வழக்கமாக முள்ளங்கி அப்படிங்கிறதோட காட்டு முள்ளங்கின்னு சேர்த்து இந்த மாதிரி வெவ்வேறு பேர்களில் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இதற்கான சரியான பேர் எங்கேயுமே குறிப்பிடலன்னு தான் சொல்லணும். இணையத்தில் இந்த ரேடிஷை முகர்ந்தவங்க கொடுத்த அந்த எக்ஸ்பிரஷனால் இந்த horseradish அப்படிங்கிறது ஒரு போதைப் பொருளாக மூலிகையான பல விவாதங்கள் போயிட்டுருக்கு. இந்த horseradish அப்படிங்கிறது ரஷ்யாவோட தெற்கு பகுதியிலையும் உக்ரைனோட கிழக்கு பகுதியிலையும் தான் முதன் முதல்ல காணப்பட்டதா the Herb Society of America சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த முள்ளங்கி வகை பல மருத்துவ குணங்களை கொண்டதாகவும், குறிப்பாக முதுகுவலி, மாதவிடாய் பிடிப்புகள், ஜலதோஷம்னு இதுக்கெல்லாம் மிக சிறந்த மருந்தாக இருப்பதாகவும் சொல்கிறாங்க. இந்த கிழங்க பண்டைய கால கிரேக்கியர்கள், ரோமியர்கள், இடைக்கால யூதர்கள்னு இவங்கெல்லாம் முக்கியமான மூலிகைகளில் ஒன்றா பயன்படுத்தினதாகவும் சொல்லப்படுது. இந்த ஹார்ஸ் ரேடிஷ்ல விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இந்த வகையான முள்ளங்கியை கொடைக்கானல்ல விளைவித்து இதை ஒரு போதைப் பொருள் மாதிரி சித்தரிக்கிற காணொலிகளை நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இது முற்றிலும் தவறுனும் இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான தவறான சித்தரிப்புகள் இந்தியாவோட பாப்புலேஷன் பொல்யூஷன் பற்றிய சித்தரிப்புகளுக்கு நடுவுல பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவோட அழகை பத்தி பேசுறது பாராட்டக்குரியதா மாறிட்டு வருது. சமீபத்துல ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இந்தியா ஸ்லம் என்று சொல்வது தவறு, இது அழகான நாடுன்னு அவர் சொல்ற காணொலியை நம்மளால பார்க்க முடியுது.
This isn't Thailand and it's not Philippines. This is India. It's not the poverty slums that you're used to seeing full of people.
இது மூலியமா இன்னும் பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இந்தியாவை பற்றிய பார்வை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். ஸ்ருதி பாலசுப்ரமணியன், T N C Tamil செய்தியாளர்.